ஒரு ஆஃபீஸில் அடுத்த லெவலுக்கு போகணுன்னா பரவாயில்லையேன்னா தீபாவளிக்கு முதல் நாள் சிவ வழிபாடு நூற்றி எட்டு முறை சிவோகம் சிவோகம் சொல்லி பாருங்களேன்.
ம்.
எங்கேருந்தோ ஒரு போஸ்ட்டை கொடுத்துரும், லைஃப்பில் ஒரு எலிவேஷனை கொடுக்கும். உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஒரு கருவி என்று கேட்டால் எண்ணங்களைத்தான் சொல்லுவேன். அப்போது பசுமாடு என்று சொன்னாலே, கோமாதா என்று சொன்னாலே லக்ஷ்மிகரத்தை குறிக்கக்கூடியது, செல்வத்தை தரக்கூடியது, சகலவித சௌபாகியங்களையும் தரக்கூடியது. எப்பொழுதெல்லாம் சந்திரனும் சுக்கிரனும் ஒரு நாளில் சேருதோ அது ரஷ்மி யோகம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் யோகத்தை உருவாக்கும். ஒரு நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான்.
ம்.
அந்த நாற்பத்தெட்டாவது வயசு ஐம்பதாவது வயசு மேலே ஏன் கோடீஸ்வரனானான்னு அவனுக்கும் தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. பணம் போட்டோம், அதுக்கு பேர் ரஷ்மி யோகம்னு பேர். ஒரு சம்பவத்தை ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கற்பனை பண்ணுறீங்க, நல்லா கற்பனை பண்ணுங்க. செஞ்சுட்டு அதை முடிச்சுட்டு, மகாலட்சுமி அம்மா நன்றிம்மா, என் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன், நல்லா இருக்க போகிறோம், நன்றி அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே பேசி ஒரு நன்றியை தெரிவிச்சிடுங்க. அடுத்த தீபாவளிக்குள்ள என்ன முன்னேற்றம் வருகிறது என்று நீங்களே சொல்லிவிடுவீர்கள். சரி, தீபாவளிக்கு என்ன வாங்கலாம்? கரெக்டாக தங்கம் விற்கிற வழிக்கு அதை சொல்லிடாதீங்க சார், பயந்துட்டு இருப்பீங்க.
ஆமா.
சிறிய
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் bhavanianand அவர்கள். வணக்கம் ஐயா.
சகோதரி வணக்கம் அம்மா. கேள்விகளை தொடரலாம். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாம் சகோதரி, கேளுங்க.
தீபங்களின் ஒளியால் இருளை அகற்றும் தீபாவளி பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்னு சொன்னோம். தீபாவளி பத்தி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டாங்க ஐயா. தீபாவளி இருபதாம் தேதி, ஆனா அதற்கு முன்பே சில தினங்களுக்கு முன்பே அதற்குண்டான வழிபாடுகள்லாம் ஆரம்பிக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க. என்றிலிருந்து நாம் தீபாவளி வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும்?
சகோதரி, அற்புதமான கேள்வி. பல நேயர்களுக்கும் மனதிலே இருக்கக்கூடிய ஒரு வினாதான். ஐயா, வருடா வருடம் தீபாவளி கொண்டாடி கொண்டிருக்கிறோம், அன்னை மகாலட்சுமியை உளமாற போற்றுகிறோம். எனினும் ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் எங்கள் வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் என்றிலிருந்து தீபாவளி வழிபாட்டை துவங்குவது என்று. பொதுவாகவே தீபாவளி என்று சொன்னால், உதாரணமாக இந்த வருடம் சொல்கிறேனே, பதினேழாம் தேதி, அதற்கு பேர் கோதவத்ச துவாதசின்னு சொல்லுவாங்க.
கோவத்ச துவாதசி.
துவாதசின்னு எப்பவுமே இந்த கோவத்ச துவாதசியிலிருந்து நாம் வழிபாட்டை துவங்கிவிட்டால் தீபாவளி பூஜை மிகச் சிறப்பாக அமைந்து ஒரு பெரிய செல்வ நிலனை தந்துவிடும்.
ம்.
இந்த கோவத்ச துவாதசி என்று சொல்லக்கூடியது வரக்கூடியது பதினேழாம் தேதி இந்த மாதத்தில், அக்டோபரில். இந்த நாளில் தான் தெய்வ பசு என்று சொல்லக்கூடிய நந்தினி உலகத்திற்கு வந்தது என்று சொல்கிறார்கள்.
ம்.
எனவே யாரெல்லாம் ரொம்ப ஒரு வறுமையில் இருக்காங்களோ, இல்லை என்னால் என் கடன் பிரச்சனைகள் தீர்க்க இயலவில்லை, எனக்கு ஏதோ ஒரு பெரிய கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு வேலை வாய்ப்பு எனக்கு இல்லை, இப்போ தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு லைஃப்பில் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, புஷ்டு டு the எட்ஜுன்னுவாங்க. இதுக்கு மேலே எனக்கு ஒரு கை பிடித்து தூக்க யாருமே இல்லைன்றவங்களாம் நீங்கள் பசுமாட்டிற்கு முடிந்தால் சென்று ஏதாவது உதவலாம், இல்லாவிட்டால் ஏதாவது கோசாலைக்கு சென்று உங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம், அல்லது தியானம் செய்யலாம். இதெல்லாம் கூட என்கிட்ட வசதி இல்லை. அப்படி இருந்தால் கூட கோமாதாவை நினைத்து, காமதேனுவை நினைத்து, பசுமாட்டை நினைத்து, நீங்கள் பெருசாக மந்திரம் கூட செல்லணும்னு தேவையில்லை. கோவத்ச துவாதசி வருகின்ற பதினேழாம் தேதி மனதார கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கோமாதா, காமதேனு, சுரபி, நந்தினி, நீதாம்மா எங்கள் வாழ்க்கையில் எல்லா நலனையும் தர வேண்டும், நீதாம்மா எங்களுக்கு வாழ்க்கையில் மிகுந்த ஒரு பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை தரணும்னு ஒரு பசுமாட்டை அப்படியே மனசுக்குள்ள கற்பனை பண்ணுங்க. எண்ணங்களுக்கு மிகுதியான ஒரு சக்தி உண்டு. உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஒரு கருவி என்று கேட்டால் எண்ணங்களைத்தான் சொல்லுவேன். அப்போது பசுமாடு என்று சொன்னாலே, கோமாதா என்று சொன்னாலே லக்ஷ்மிகரத்தை குறிக்கக்கூடியது, செல்வத்தை தரக்கூடியது, சகலவித சௌபாகியங்களையும் தரக்கூடியது. அப்போது ஒரு ஐந்து நிமிடம் கையை இப்படி சின்முத்திரையில் வச்சுக்கோங்க, ரெண்டு கையும் நல்ல சோஃபாலேயே உக்காந்துக்கோங்க.
ம்.
இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. லேடிஸும் எல்லா நாளும் பூஜை பண்ணலாம், ஜென்ஸும் பண்ணலாம், வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு எதுவும் நான் சொல்லலை. ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் gratitude is a great attitude என்று சொல்லுவார்கள். கண்ணை மூடிட்டு பசுமாட்டை நினைக்கிறீங்க, அம்மா எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை தா, ஒரு ஐஸ்வர்யத்தை தா, என் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி செல்வத்தை தா. ஏன்னா மனிதனுக்கு முக்கியமாக தேவைப்படுவது என்பது ஆரோக்கியம். ஆரோக்கியம்தான் முதல் ஐஸ்வர்யம். அப்போது அந்த அன்னை காமதேனு, சுரபி, கோமாதா வாழ்க்கையிலே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தருவாள். என்னைக்கு பதினேழாம் தேதி வழிபட துவங்கினான், வெள்ளிக்கிழமை.
பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை. ம்.
மீண்டும் பதினெட்டாம் தேதி வருகிறோம். தன்தேரஸ் அப்படின்னு ஒரு பூஜை. இந்த தன்தேரஸ்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, தனம் என்றால் உடனே பணத்தை மட்டுமே நினைக்கிறார்கள். உண்மையான தனம் என்று சொன்னால் ஆரோக்கியம்தான். சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில் படித்தேன், இந்தியர்கள் நிறைய மருந்துக்கே செலவு செய்கிறோம் ஒரு மாதத்தில் சம்பாதிச்சான்ட்டு. இந்த ஆரோக்கியம் என்பதே முக்கியமான ஐஸ்வர்யம். அப்போ இந்த ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் என்று சொல்லுவதாலே தான் அது தன்வந்திரியை நினைக்கக்கூடிய ஒரு நாள்.
ம்.
ஏனென்றால் தன்வந்திரி என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவின் அவதாரம் பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்டார் என்பதும், யாருக்கெல்லாம் ஒரு பெரிய ரோகம் இருக்கிறதோ அதை நிவர்த்தி செய்தார் என்றும் சொல்கிறார்கள். அப்போ இந்த தன்வந்திரியை நினைத்து இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை கேட்டுக்கோங்க, முடிஞ்சால் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வ ஆமயநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. ஆமைய என்ற வார்த்தை, நம்மிடம் என்ன ஆமை இருக்கு?
ம்.
பொறாமை, இல்லாமை, இதெல்லாம் இருக்கு. கல்லாமை, இயலாமை, இயலாமை, இதெல்லாம் தான் அந்த ஆமைய.
இயலாமை, முயலாமை.
அப்போ எந்தெந்தெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நிவாரணம் செய்யக்கூடியவர் மகாவிஷ்ணு. அதனால தான் அந்த மந்திரத்தில் என்ன சொன்னால், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகா சர்வ ஆமய நாசனாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹன்னா. அப்போது என்னிடம் ஏதேனும் இது போன்ற ஒரு தீய குணங்கள் இருந்தால் அதை நீக்குவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். தன்வந்திரியே எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை தா, நான் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாற ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து என்னென்னா நடைப்பயிற்சி குறைந்து விட்டது. என்னோடய பழைய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நான் ஒன்றுமே எடை ஜாஸ்தி சற்று கொஞ்சம் குறைஞ்சிட்டே வரேன். நடைப்பயிற்சி ஏதோ ஒரு நல்ல பழக்கத்தை அன்றைக்கி ஆரம்பிக்கணும்.
ம்.
என்றைக்குங்க தன்தேரஸ் அன்னைக்கு என்னென்னா, தனம் எப்பொழுது தேடி வரும் என்று சொன்னால் ஆரோக்கியம் மேம்பட்டால், உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இயங்க நல்ல முறையில் இயங்க துவங்கிட்டாலே உங்களுக்கு செல்வத்தை அதை ஈர்க்க துவங்கிடும். உங்களுடைய ஆறா என்று சொல்லக்கூடியது பெருக துவங்கிவிடும். ஏனென்று சொன்னால் உங்கள் உடம்பிலே தான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அனா விசுத்தி, அநாகத்தம் எல்லாம், ஆக்ஞேன்னு எல்லாம் இருக்குது. அப்போது தன்தேரஸ் அன்னைக்கு பொதுவாகவே நம்ம லைஃப் ஸ்டைல் பேட்டர்னில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை இன்க்ளூட் பண்ணிக்கணும். அதுக்காக வைக்கப்பட்ட பண்டிகை.
ம், ம்.
எல்லாரும் என்ன நினைக்கிறார்கள்னா, இன்றைக்கி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சோம் அப்படியே அதோடு விட்டுட்டோம், அப்படி கிடையாது. அப்போது தன்தேரஸ் என்பது தன்வந்திரிக்கான பூஜை. இந்த வருடத்தில் ஏதோ ஒரு நல்ல பழக்கத்தை வச்சுக்கலாம். நிறைய காப்பி சாப்பிட்றேன்னா காப்பியை குறைச்சிக்கலாம் மருத்துவர் ஆலோசனைப்படி. ஏதேனும் ஒரு தீய பழக்கத்தை குறைத்து கொண்டால் குபேரன் அருளுவான். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, குபேரன் ஒரு சிலையை வச்சுட்டு குபேரனுக்கு விளக்க காட்டிட்டு அவருக்கு நாலு மந்திரத்தை சொன்னால் மட்டும் அருளுவாரானா கிடையாது.
ம். ம்.
ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யபதையே தனதான்ய ஸ்மிருதி மே தேஹி தாபய தாபய ஸ்வாஹான்னா. ஆனால் அந்த குபேரன் எப்பொழுது அருளுவேன் என்று சொல்கின்றான் என்றால், தனதேரஸ் பண்டிகையிலே யார் ஒருவர் வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்களோ, லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஏற்படுத்தி கொண்டால் அருள்வார்.
ம்.
அதற்கு அடுத்த நாள் காளி பூஜை பத்தொன்பதாம் தேதி. காளி என்று சொன்னால் நாம் கருமாரி என்று சொல்கின்றோம், சமயபுரத்து மாரியம்மனை கொண்டாடுகின்றோம், வெக்காளியம்மனை போற்றுகின்றோம், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி என்கின்றோம். பல்வேறு வடிவிலும் அன்னை காளி நமக்கு துணையாக நிற்கின்றாள். அப்போ இந்த காளி என்று சொல்லக்கூடியவள் படவேட்டிலே ரேணுகா பரமேஸ்வரியாகவும் இருக்கின்றாள்.
எப்பவுமே காளிக்கு பூஜை சிறப்பு. இந்த பத்தொன்பதாம் தேதி அது காளிக்கான பூஜைக்கான நாள். அப்போது அந்த காளி என்ன செய்கிறா? நமக்கு இருக்கக்கூடிய பகைகளை விளக்குகிறார். நீங்கள் வாழ்க்கையில் ரெண்டு இருக்குது. வாராகி மந்திரத்திலேயே ஒன்று இருக்கும், துஷ்டன் பிரதுஷ்டன் ரெண்டு வார்த்தை வரும். துஷ்டன் என்றால் நேரடியாக எதிர்ப்பவன், நேரடி விரோதி.
ம்.
மறைமுக விரோதம் என்றும் இருக்கும். அது எங்கே பல்வேறு இடங்கள்ல இருக்கும், வாழ்க்கையில் அலுவலகத்தில் இருக்கும், படிக்கிற இடத்துல இருக்கும், எல்லா இடத்துலையும் நாம் பார்த்துருப்போம். இந்த மறைமுக விரோதம் என்பதையும் நமக்கு நீக்கி தருகிறார். யாரையும் காளி அழிப்பது கிடையாது, அதன ரூட்டை அகற்றி நமக்கு என்ன வேண்டியமோ அந்த சூழலை ஏற்படுத்தி தருகிறார். அப்போ நமக்கு வேண்டிய ஒரு நற்சூழலை, அதுவும் நமக்கு பகதான். சில சமயத்தில் நமக்கு படிக்கக்கூடிய சூழல் இருக்காது, வீட்டில் ஏழ்மை இருக்கும், வறுமை இருக்கும், இல்லைன்னா நமக்கு ஏதோ ஒரு வகையிலே மனசஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு இந்த காலத்துலலாம் வெறும்னா பிஹெச்டி வரைக்கும் படிக்கணும்னு தான் எல்லாருக்குமே ஒரு முனைவர் பட்டம் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அங்கே போகும்போது அவங்களுக்கு ஒரு தே ஒரு இயல்பான ஒரு சூழல் இருக்காது. ஆனால் நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, காளி வழிபாடு என்றால் எதிரிகளை துவம்சம் செய்வதற்குன்னு. உண்மையில காளி வழிபாடு என்பது நீங்கள் நல்ல முனைவர் படிப்பெல்லாம் படிக்கணும், அதில் ஒரு வெற்றியை காணணும். மேற்படிப்புக்கு சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒருவர் இருக்கிறார். அந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடியவள் பராஞானம், அபராஞானம். அப்போ இதை தாண்டின ஒரு ஞானத்துக்கு நீங்கள் காளிதாசருக்கு எப்படி ஞானம் வந்தது?
ம்.
அந்த ச காளியை வழிபட்டு தான். அப்போது ஒரு டாக்டரேட் படிக்கணும், ஒரு நல்ல எம்எஸ் பண்ணணும், அப்ராடுக்கு போய் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அதை போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் காளி வழிபாடு மிகச்சிறந்தது. காளியோட சிம்பலிசம் அப்படின்வாங்க, உருவக்குறியீடு. நாக்கு வெளியில் இருக்கும், நாக்கு சரஸ்வதிக்கானது, பேச்சாற்றல், ஆரட்டாரிக்கல் ஸ்கில்ஸு.
ம். ம்.
அதே போல் காளியை பார்த்தா விரல்களை மாலையாக வைத்திருக்கிறார். விரல் என்பது எழுதும் தன்மை. அதெல்லாம் நேரடியாக நம்ம அர்த்தம் எடுத்துக்க கூடாது, அதில் ஒரு மறைமுக சூட்சம பொருள் உண்டு. அப்போது காளி என்பவள் அறியப்படாத ஞானம். ஏனால் கருமை நிறம் என்பது நமக்கு தெரியாத ஒன்றை தெரியப்படுத்தக்கூடிய சக்தி. இந்த காளி தான் தாராதேவியாகவும் விளங்குகின்றாள். அவ தான் வந்து குரு பகவானுக்கான சக்தி. குரு என்று சொன்னாலே பெரிய பணம், பெரிய ஞானம். அப்போது அந்த தேவகுரு பிரகஸ்பதிக்கே சக்தி யாருன்னா தாரான்ற காளி தான். அப்போ இந்த காளியை என்னைக்கு வழிபடணும் அப்படின்னு சொன்னால், ராஜமாத்தங்கின்னு சொல்கிறோமே மதுரை மீனாட்சி, அந்த காளி தத்துவம் தான். அவளை வழிபடக்கூடிய மிகச்சிறந்த நாள் பத்தொம்போதாம் தேதி. இப்போது காளிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா தியானம் பிடிக்கும்.
ம்.
காளி என்று சொன்னாலே காளிக்கு யாரை பிடிக்கும்? சிவபெருமானின் சிவத்துவத்தை பிடிக்கும். உக்காந்து சிவோகம் சிவோகம் சிவோகம். நிறைய பேர் என்னென்னா சிவோகம் என்று சொன்னாலோ சிவத்தை வழிபட்டாலோ ஞானம் கிடைக்கும் என்பதை பலரும் அறிந்திருப்பார்கள். பெரிய தனமும் கிடைக்கும். ஏனென்று சொன்னால் குபேரனுக்கு இந்த சொல்கிறேன் இல்லையா, தீபாவளிக்கு முதல் நாள் காளி உபாசனை செய்து அன்று சிவோகம் மந்திரத்தை சொன்னதால் தான் அந்த செல்வத்தை கொடுக்கிற பதவி வந்துதான். அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் டே பிஃபோர் தீபாவளி. குபேரனுக்கே பதவி தந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் ஒரு பொசிஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சா பரவாயில்லையே, ஒரு ஆஃபீஸில் அடுத்த லெவலுக்கு போகணுன்னா பரவாயில்லையேன்னா, தீபாவளிக்கு முதல் நாள் சிவ வழிபாடு நூற்றி எட்டு முறை சிவோகம் சிவோகம் சொல்லி பாருங்களேன்.
ம்.
எங்கேருந்தோ ஒரு போஸ்ட்டை கொடுத்துரும், லைஃப்பில் ஒரு எலிவேஷனை கொடுக்கும். இருபதாம் தேதி தீபாவளி.
தீபாவளி.
இந்த தீபாவளி ஒரு பெரும் சிறப்பை கொண்டது. காரணம் என்னவென்றால் ஹஸ்த நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறார்.
ம்.
ஹஸ்தம் தொட்ட இடம் பஸ்பம் என்பார்கள். அது என்ன ஹஸ்தம் தொட்ட இடம் பஸ்பம்னா, ஒருத்தனுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஹஸ்த நட்சத்திரத்துக்காரங்க பிளஸ் பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
ஓ!
பஸ்பம்னா திருநீர், திருநீருன்னா விபூதி, விபூதினா செல்வம். அப்போது மகாலட்சுமிக்கு பேர் ஓம் விபூத்தியை நமகான்னு பேர். திருநீர் அப்பேற்பட்ட செல்வம். அப்போது ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் விநாயகருடனும் தொடர்புடையது. அதே போல் காயத்ரி மந்திரத்துடனும் தொடர்புடைய மனது. அப்போது இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனோட நட்சத்திரம், ஆனால் அதற்கு தேவதையாக இருப்பது சூரியனின் அதிதேவதை என்று சொல்லக்கூடிய காயத்ரி. இந்த சவித்துர் இந்த நட்சத்திரத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேரக்கூடிய காலகட்டத்திலே மிதுன லக்னமாக இருந்து, இது நாலாம் இடத்துல இந்த காம்பினேஷன் வரும்.
ம்.
ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ ஒரு டைமிங் சொல்கிறேன்.
ம், ம்.
இந்த தீபாவளி அன்று அந்த பர்டிகுலர் டைமிங்கில் நீங்கள் ப்ரே பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், கண் முழிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரேயர்னால் ரொம்ப சின்சியராக கூட சொல்லலை, அம்மா மகாலட்சுமி எனக்கு கருணை செய்யுமா அப்படின்னு மனசில் ஒரு சின்ன ஒரு வேண்டுதலை ஒரு அஞ்சு நிமிஷம் வையுங்க.
தீபாவளி அன்று. ம்.
ஒரு வேண்டுதலை வையுங்க. நிறைய வேண்டுதலை வச்சா என்ன சிதறல், அது கூடாது. உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஒம்பது நாற்பதுக்கு மேலே, ஒம்பது நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே இரவு நீங்கள் நான் உட்கார்ற நாற்காலியிலே உட்காந்துக்கோங்க, நல்ல டிவி கூட பாருங்கள், எதையும் நான் மாற்ற சொல்லலை.
காலையா? இரவா? ம்.
அதுலேருந்து பத்து நாற்பதுக்குள்ளே மிதுன லக்னம் இருக்கும். கீழே கரெக்டாக கன்னியா ராசியில் சந்திரனும் சுக்கிரனும் இருக்கும். ரஷ்மி யோகம்னு பேர். அந்த லக்னாதிபதி மிதுன லக்னாதிபதி அஞ்சில் இருப்பான் புதன். எதான மனசார அம்மா எனக்கு ஒரு நல்ல வசதி வாய்ப்பை கொடுமா கேட்குறதோ கேட்குறீங்க, பெருசாக கற்பனை பண்ணிவிடுங்க.
ம்.
உடனே ரொம்ப சிக்கனமாக எனக்கு இவ்வளோதான் சார், உங்கள் தகுதியை வச்சு கற்பனை பண்ணக்கூடாது, மகாலட்சுமியோட நினச்சி கற்பனை பண்ண போகிறீங்க, பெருசாகவே கற்பனை பண்ணுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி, அம்மா நல்லா இருக்கணும்மா, வீடு வாசல் வசதியோடு நல்லா இருக்கேன், இருக்கணுமா கூட இல்லை, அப்படியே கற்பனை பண்ணுறீங்க, நன்றி சொல்கிறீங்க, அப்படியே ப்ரெசன்ட் டென்ஸில் அப்படியே இப்போ நடந்துட்டு இருக்கிற மாதிரி கண்ணை மூடி கற்பனை பண்ணுறீங்க.
கிராட்டிடியூட் முதல்லயே ஒரு நன்றி சொல்லிடலாம். ஆ
நீங்கள் இருக்கீங்க, வீட்டு வாசலில் பெரிய கார் இருக்குது, வ பெரிய வீடு கட்டிட்டீங்க, குழந்தைங்கள்லாம் சந்தோஷமாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சம்பவத்தை ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கற்பனை பண்ணுறீங்க, நல்லா கற்பனை பண்ணுங்க. செஞ்சுட்டு அதை முடிச்சுட்டு, மகாலட்சுமி அம்மா நன்றிம்மா, என் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன், நல்லா இருக்க போகிறோம், நன்றி அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே பேசி ஒரு நன்றியை தெரிவிச்சிடுங்க. அடுத்த தீபாவளிக்குள்ள என்ன முன்னேற்றம் வருகிறது என்று நீங்களே சொல்லிவிடுவீர்கள்.
சூப்பர்.
ஏனென்றால் ரஷ்மி யோகம் நிகழும் பொழுது யாரெல்லாம் மகாலட்சுமியை நினைக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே செல்வத்துக்கு குறை இருக்காது, செல்வம் வந்து கொண்டே தான் இருக்கும். சரி, தீபாவளிக்கு என்ன வாங்கலாம்? கரெக்டாக தங்கம் விற்கிற வழிக்கு அதை சொல்லிடாதீங்க சார், பயந்துட்டு இருப்பீங்க.
ஆமா.
சிறிய தேன் பாட்டில் வாங்குங்கள்,
ஸோ இந்த தீபாவளிக்கு தேன் பாட்டில் வாங்கலாம். ம்
சிறிய தேன் பாட்டில் வாங்குங்கள். எதை தர்மம் செய்யலாம்?
ம்
அடுத்தது என்னன்னா, எண்ணெய் பொருட்களை ஆலயங்களுக்கு தாருங்கள்.
ம்
நல்லெண்ணெய் மாதிரி பொருட்களை வாங்கி ஆலயங்களுக்கு தாருங்கள். முடிந்தால் காலணிகள் வாங்கி தாருங்கள்.
ஆக்சுவலாக அந்த மாதிரி காலணி யாருக்கும் வாங்கி கொடுக்க கூடாது சொல்றாங்களேயா, ஆனா வாங்கி தரலாமா?
தீபாவளி சமயத்தில் பண்ணலாம்.
ஓ.
தீபாவளி சமயத்தில் இந்த சீசனில் செய்யலாம்.
ம்
காரணம் என்னென்னா, இப்போ சனீஸ்வரர் மீனத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார்.
சரி சரி.
அதனால் இந்த சமயத்தில் அது செய்யறது ஒரு நன்மையை தந்துவிடும். அது போன்ற விஷயங்கள். அதுக்குன்னு பழைய காலனியை தந்துடக்கூடாது, புதுசாக நல்லதாக வாங்கி கொடுக்கணும்.
புதுசா வாங்கி யாருக்கா? ம்
அது ஒரு அன்போடு கொடுக்கணும், அப்படி தரக்கூடாது. வாங்குறவங்க தான் அங்கே நம்ம பிளஸ் பண்ணுறாங்க, பெரியவர்கள்.
பெரியவங்க. ம்
அதனால் அவங்கக்கிட்ட ஒரு ஐயா அப்படின்னு சொல்லி தான் இருக்கணும். ஏன்னா வருவது நமக்கு தெரியாது, நமது குருவாக கூட இருப்பார். எனவே பணிவாக தான் இருக்கணும்.
ம்
சொல்லுங்கம்மா.
தீபாவளிக்கு என்றிலிருந்து வழிபடணும், என்னென்ன வழிபடணும் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்கய்யா. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சகோதரி. அனைவரது இல்லத்திலும் செல்வ வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும். சிவ சிவ.